Hi friends, welcome to Nagas Media. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ பார்த்துடலாம். என்னடா இது உட்காந்து பேசுகிறாங்களே, அப்போ நம்ம ஓடிடணும் அப்படின்னு ஓடக்கூடாது. முக்கியமான வீடியோ, அதனால் நீங்கள் பார்த்துட்டு தான் அப்படி போகணும். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் சூப்பராக பேசுனேன் அப்படிப்படா. Hi friends, welcome to Nagas Media. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ பார்த்துடலாம். என்னடா உட்காந்து பேசுகிறாங்களோ, என்னத்த சொல்ல போகிறாங்களோ அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. உட்காந்து ஃபுல் வீடியோ பார்த்துட்டு போங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து தெரியும் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ அப்படின்னு சொல்லி. அதுக்கு முன்னாடி நம்மளோட நாகாஸ் ஒன்லி நேச்சுரலில் சூப்பரான ஆஃபர்லாம் போயிட்டுருக்கு. இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா 31ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. ஸோ இதை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயே ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது, அப்புறம் நம்மளுடைய கான்டாக்ட் நம்பர், இது ரெண்டுமே நான் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன், அதுவும் பாருங்கள். கண்டிப்பாக எல்லா ப்ராடக்ட்டுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து அதிகப்படியாக இப்போ நிறைய பேர் சொல்கிறது பார்த்தீங்கன்னா இந்த கால்சியம் பவுடரை பற்றி அதிகப்படி சொல்லிட்டாங்க. என்ன அப்படின்னா நம்மளுக்கு வந்து இடுப்பு வலி இல்லை என்ன பெயினாக இருந்தாலும் சரி உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக சரியாகுது. அதனால் யோசிச்சுட்டே இருந்தீங்க அப்படின்னா யோசிக்காதீங்க, ஒரு வாட்டி வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அந்த ரிசல்ட் தெரியும். ஸோ என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது டீட்டெயில் எல்லாமே கொடுக்குறேன். தமிழ்நாடு பாண்டிச்சேரிக்குள்ளே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங், கொரியர் சார்ஜ் கிடையாது. நீங்கள் எங்கேருந்து, அதாவது அதர் ஸ்டேட்லேருந்து, நார்த் இந்தியாவிலேருந்து எங்கேருந்து ஆர்டர் கொடுத்தாலுமே உங்களுக்கு வந்து நீங்கள் வாங்குற ப்ராடக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒன்று ப்ரைஸ் லெஸ் ஆகும், இல்லைனா ப்ராடக்ட் இன்னொன்று வந்து ஃப்ரீயாக வரும். ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. 31ஆம் தேதி வரைக்கும் இருக்குது, மறக்காமல் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம், ஓகேங்களா? இதில் வந்து ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய இது வந்து எல்லாருமே அனுபவிக்கிறது, எல்லாருமே நம்ம அனுபவிச்சிருப்போம், ஒருத்தர் கூட இதை அனுபவிக்காமல் இருக்கவே மாட்டோம். என்னை வந்து நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, நான் ஒரு சின்ன விஷயம் செஞ்சால் கூட அதை அவங்க பெருசாக எடுத்துக்கிட்டு, அதாவது நம்ம எதனா ஒரு சின்ன விஷயம் நம்ம வாங்கிட்டா கூட, நல்ல விஷயம் பண்ணிட்டா கூட, என்னடா இதுன்னு என்னையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நான் நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி கேள்விகள் வந்து அடிக்கடி வரும். ஆஹா, எல்லாருக்குமே தானே இதுக்கு இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன் நான். இது பார்த்தீங்கன்னா ஒரே விஷயம் தான் நான் சொல்கிறேன், அதை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நல்லா இருக்கக்கூடாதுன்னு யார் நினைக்கிறா? இன்னொருத்தவங்க. அதாவது நம்ம நல்லா இருக்கக்கூடாதுன்னு இன்னொருத்தவங்க நினைக்கிறாங்கல்ல, அதை வந்து அவங்க மனசுல அவங்க தான் நினைக்கிறாங்க. அப்போ அவங்க அதை எதை விரும்புகிறாங்க அதிகமாக? நல்லா இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் அவங்க அதிகமாக விரும்புகிறாங்க. அதை நினைக்கிறதும் அவங்க தான். அப்போ நான் நம்மளை சுற்றி இருக்கிற விஷயங்கள் என்ன பண்ண, யார் என்னத்தை அதிகமாக நினைக்கிறாங்களோ, இது நடந்தால் நல்லாயிருக்கும், இது நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ, அது யாருக்கு நடக்கும்? அது அவங்களுக்கு தான் நடக்கும், நம்மளுக்கு நடக்காது, சரிங்களா? ஸோ இதை பற்றி வந்து கவலையே பட்டுக்காதீங்க, கொஞ்சம் கூட கவலைப்படாதீங்க இதை பற்றி. என்னடா இது அவங்க நம்ம நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களே அப்படின்னு. அதே மாதிரி இந்த கண்ணு வைக்கிற விஷயம், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த கண்ணு வைக்கிற விஷயம்லாம் நம்ம நம்புவோம். ஃபர்ஸ்டெல்லாம் நான் சுத்தமாக நம்பவே மாட்டேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அதுவுமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் சில விஷயங்களை நான் நம்புறேன். ஏன்னா அந்த மாதிரி நடக்கிறதுனால அதுக்கு சுற்றி போடுங்க, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. இருந்தாலும் நான் சில நேரத்தில் என்ன தெரியுமா நினைப்பேன், நம்ம தப்பே செய்யாமல் நம்ம செய்கிற நல்ல விஷயங்களை வச்சு கண்ணு வைக்கிறாங்க, இதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும், இதை விட நம்ம இன்னும் கொஞ்சம் வளர்ந்து காட்டணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். உங்களை சுற்றி போடுறதுனால. ஆனால் என்கிட்ட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, சுற்றி போட்டால் உண்மையாகவே சொல்கிறேன், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனையே சரியாக போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்பிக்கைகள் இருந்தால் பண்ணுங்க. ஆனால் இவங்க நம்மளை கண்ணு வைக்கிறாங்க, இவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களேன்னு சொல்லி வருத்தப்படாதீங்க. யார் நினைக்கிறாங்களோ அது அவங்களுக்கு தான் போய் சேரும், சரிங்களா?
அடுத்தது வந்து எனக்கு வந்த கேள்வி இது. இது வந்து என்னை நேரில் பார்க்குறவங்களும் கேட்குறாங்க, வீடியோ பார்க்குறவங்களும் கேட்குறாங்க. என்னென்னா வீட்டை எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. வீட்டை மெயின்டைன் பண்ணுறது வந்து அது தானாக மெயின்டைன் ஆகுதுன்னு தான் சொல்லணும். இதை வந்து ஃபஸ்ட்டாவது பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்த புதுசில் வந்து நம்ம கரெக்டாக இந்த நாள் இந்த ரூம் பண்ணிடணும், இந்த நாள் இந்த ரூமை போய் க்ளீன் பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி இருந்தது. இப்போ வந்து நம்ம அதிகமான வேலைகள் எங்களுக்கு வந்து வேலை இருந்துகிட்டே இருக்கும். ஆஃபீஸில் தான் முக்கால்வாசி நேரம் இருக்கும். அப்போ என்ன ஆகுதுன்னா இப்போ என்ன பண்ணிட்டேன் நான், எப்போ எனக்கு டைம் இருக்கோ, அதாவது இது வெள்ளிக்கிழமை ஆனால் இதை க்ளீன் பண்ணணும், சனிக்கிழமை ஆனால் இதை பண்ணணும், வெள்ளிக்கிழமை ஆனால் பூஜை பாத்திரத்தை விளக்கவே கூடாது, இந்த மாதிரிலாம் எதுவுமே நினைக்கிறது இல்லை. கடவுளுக்கு சொல்லிட்டு அப்பா எனக்கு இன்றைக்கி தான் நேரம் இருக்குது, நான் இன்றைக்கே செஞ்சிடறேன் வேலையை, நான் வேலையை வந்து இன்றைக்கி செய்யக்கூடாதோ அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் தள்ளி போடுறதுக்கு நான் இன்றைக்கே செஞ்சிடறேன் அப்படின்னு சொல்லி செஞ்சு முடிச்சிடுறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெள்ளை கலர் டைல்ஸ் போட்டோம், வெள்ளை பெயிண்ட் அடித்தோம், இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு மன உளைச்சல் ஆரம்பத்தில் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளை பெயிண்ட் அடித்தது வெள்ளை தரை போட்டது நம்ம இஷ்டம். அதுக்குன்னு குழந்தைங்க கிட்ட போய் நான் இதை போட்டுட்டேன் அதை போட்டுட்டேன் நீ இதை ஒன்றும் பண்ணக்கூடாது, அதுக்கு நீ சும்மாவே உட்காந்துருக்கணும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால இப்போ என்னன்னா எல்லாத்தையும் ஏற்றுக்கிற மைண்ட் செட்டில் வந்துட்டு இவங்க என்ன பண்ணாலும் சரி அப்புறம் தொடச்சி கிளியர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வீட்டை மெயின்டைன் பண்ணுறது வந்து ஆள் வச்சும் கிடையாது, குறிப்பிட்டு இப்படி பண்ணணும்னு கிடையாது, நினைக்கிற நேரத்தில் பண்ணிட்டு கிடக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து நானும் இந்த சூழ்நிலை அனுபவிச்சு நிறைய பேர் குழந்தை பிறந்த எல்லாருக்குமே இது இருக்குது. அதிகப்படியாக பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா எனக்கு ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்க. நானும் அப்போ இருந்த மன உளைச்சலாக நான் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பாண்டிச்சேரியில் அண்ணி இருக்காங்க, நான் அவங்கக்கிட்ட ஃபீல் பண்ணி சொல்லுவேன், ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது அண்ணி, இத்தனை நாள் வந்து நான் 4 மணிக்கு எந்திரிச்சு விளக்கேற்றினேன், இப்போ தம்பி பிறந்ததுக்கப்புறம் என்னால் அப்படி ஏற்ற முடியல அப்படின்னு நிறைய விஷயங்கள் அவங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன். என்கிட்ட அவங்க சொன்ன ஒரே விஷயம் என்னதுன்னா அதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னன்னா இப்போ குழந்தை பிறந்துட்டா அந்த குழந்தைய நம்ம நல்லபடியாக கொண்டு வரணும், சரிங்களா? அந்த குழந்தைக்கு நேரத்துக்கு நம்ம பசி ஆற்றணும், அவங்களையும் பார்த்துக்கிட்டு மூத்த இன்னொரு குழந்தை இருந்தாங்க, ஹஸ்பண்டு, இவங்க எல்லாரையுமே நம்ம பார்க்கணும். இப்போ நம்ம மைண்டில் அதை மட்டும் தான் வச்சுக்கணும். என்னால் அதை செய்ய முடியலையே, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் கன்ஃபார்மாக நிறைய பேருக்கு இருக்கிறது வந்து வெயிட் அதிகமாக போடுறது. அப்போ அது எல்லாமே நம்ம மனசுக்குள்ளே வரும். அதை விட இன்னொன்று மெயின் ரீசன் வந்து பால் கொடுக்கறது. அடிக்கடி அடிக்கடி குழந்தைக்கு நம்ம நைட்டெல்லாம் பால் கொடுத்துட்டே இருப்போம். நம்மளுக்கு தூக்கம் ரொம்ப கெடும். அந்த தூக்கம் கெடுறதுனால ஒரு டிப்ரெஷன் நம்மளுக்கு வரும். மனசு வந்து ரொம்ப உளைச்சலாக இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா தூக்கம் கெடுறதுனால நம்மளுக்கு எல்லாமே ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா காலையில் ஏஞ்ச உடனே ஏன் தான் விடிஞ்சதோன்ற மாதிரி இருக்கும் நம்மளுக்கு. ஏன்னா அடுத்தடுத்து நம்ம வந்து தூங்க முடியாது, நம்மளுக்கு ரெஸ்ட் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. இது இல்லாமல் பல இது நம்மளுக்கு வந்து உடம்புல சத்து போயிருக்கும், திருப்பி அதை நம்ம எடுக்கணும். அதனால் நான் ஒரே விஷயம் தான் சொல்லுவேன், எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க. நம்மளுக்கு வந்து குழந்தை வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆகும்போது அவங்களுக்கு எவ்வளோ மனசு சங்கடமாக இருக்கும். கடவுள் நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க, அதை வந்து நம்ம நல்லபடியாக பார்த்துக்கணும், அவ்வளோதான், அந்த இது மட்டும்தான். அதனால் வந்து இதை வச்சு மன உளைச்சல் ஆயிக்காதீங்க. இதை வந்து நீங்களே புரிஞ்சுக்கணும், நம்ம சரியாக தூங்காததுனால நம்மளுக்கு இப்படி இருக்குது, சரியாக சாப்பிடாததுனால நம்மளுக்கு இப்படி இருக்குது அப்படின்னு நீங்களே உங்களை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரிலாக்ஸாக இருப்போம். ஏன் இப்படி நடக்குதுன்னு புரியாமல் உட்காந்துருந்தா தான் நம்மளுக்கு டென்ஷன் ஆகும். ஸோ உங்களை நீங்களே புரிஞ்சுக்கங்க, இதனால இப்படி இருக்குது, சரியாக போயிடும் கொஞ்ச நாள்ல அப்படின்னு சொல்லி.
அடுத்தது வந்து இது வந்து இப்போ ஆஃபர்னால நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க, ஏன் இப்படி பண்ணுறீங்க, ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன்ல, நீங்கள் வந்து சம்பள டேட்டில் ஆஃபர் கொடுக்க மாட்டீங்க, நீங்கள் நினச்ச உடனே ஆஃபர் போட்டுறீங்க, அப்புறம் எப்படி நாங்கெல்லாம் வாங்குறது அப்படின்னு சொல்லி. இது வந்து நிறைய பேர் கேட்கவும் எங்களுக்கே அது சங்கடமாக இருந்துச்சு. ஏன்னா இதெல்லாம் நம்ம யோசிக்கிறது கிடையாது. ஏதாவது ஒரு சூழ்நிலையில நம்ம ஓகே இதை கேட்குறாங்க, அது எப்படியே கேட்டுகிட்டே இருக்காங்க, நம்ம இப்போ ஆஃபர் போட்டுருவோம் அப்படின்ற மாதிரி போயிடுறது. ஆனால் கண்டிப்பாக இனிமேல் இதை யோசிச்சு பண்ணுறோம். இப்போ நானும் மகியும் பேசி முடிவு பண்ணிக்கிட்டோம். இனிமேல் வந்து அந்த சம்பள தேதின்னு சொல்கிறதே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 1லேருந்து 5க்குள்ளே இந்த மாதிரி ஆஃபர் போடுங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் உங்களுக்கு வந்து ஆஃபர் கொடுத்துருவோம். இப்பயும் நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். இப்போ வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சொன்னது வந்து எனக்கு இன்னும் சம்பளம் வரல, ஆஃபர் அதிகப்படுத்துனீங்கன்னா நல்லாயிருக்கும், இது மந்தோடைய அந்த ஸ்டார்டிங்கில் வந்து நீங்கள் ஆஃபர் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால் பேசி பேசி எனக்கே தொண்டை தண்ணி ஊற்றி போச்சு. அதனால் வந்து இப்போ 1ஆம் தேதியிலேருந்து 5ஆம் தேதி வரைக்கும் இந்த ஆஃபர் வந்து அதிகப்படுத்தலாம் அப்படின்னு போய் பேசிகிட்டு இருக்கோம் நானும் மகியும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து ஏகப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் கேட்டுட்டீங்க, ஏன் அந்த இதுக்கு ஆஃபர் கொடுக்கலன்னு. இப்போ நாங்கள் வந்து இங்கே அதிகமான ரேட்டு கொடுத்து எடுக்கிறோம் ஆயில். அது வந்து எல்லாருக்குமே தெரியும், நான் அதை நிறைய வாட்டி சொல்லிட்டேன். இருந்தாலும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஆயிலுக்கு ஆஃபர் கொடுத்தீங்கன்னா நான் 2 லிட்டர் வாங்கலாம்னு நினச்சேன், 3 லிட்டர் வாங்கலாம்னு நினச்சேன் அப்படிலாம் சொல்லியிருந்தீங்க. அதனால் நாங்களும் சரி ஆயிலுக்கு ஆஃபர் கொடுக்கலாமா என்னன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். கணக்கு வழக்கெல்லாம் போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நான் வந்து ஓகே அப்படின்னும் போது நான் அதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், முன்னாடியே சொல்லிடுறேன். இந்த வாட்டி வந்து ஆஃபர் ப்ரைஸ் லிஸ்ட் வந்து அந்த 1 to 5 வரைக்கும் மாற்றுற மாதிரி இருந்துச்சுன்னா நான் அதையும் சேஞ்ச் பண்ணி உங்களுக்கு கொடுத்துட்றேன்.
அதுக்காக ஆயில் ரேட்லாம் அதிகப்படுத்த மாட்டேங்குது.
ஆயில் ரேட்டெல்லாம் அதிகப்படுத்தலை. எனக்கு என்னன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எப்போவுமே ஆயில் போட்டுகிட்டே இருப்பீங்க, அப்போ இந்த வாட்டி ஆயில் ஆஃபர் போடுவீங்கன்னு நினச்சோம், ஆனால் திடீர்னு இந்த வாட்டி நீங்கள் ஆயில் ஆஃபர் கிடையாதுன்னு சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் இங்கே சமாளிக்கிறத உங்கள் கிட்ட கொண்டு வந்து நீங்களும் சேர்த்து சமாளிங்கன்னு சொல்ல முடியாதுல்ல. நான் அதனால் அதுதானே சொன்னேன், கணக்கு இதெல்லாம் நம்ம போட்டு பார்த்துட்டு ஓகே நம்மளுக்கும் இது ஓகே அப்படின்ற தோணும் நம்மளுக்கு. அதனால நான் அந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்லிடுறேன் அப்படின்னு தான் சொல்கிறேன். முன்னாடியே சொல்லிடுறேன். 1 to 5 நம்ம ஆஃபர் அதிகப்படுத்துகிறோம்னா நான் முன்னாடியே சொல்லிவிடுவோம் உங்களுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா என்ன திடீர்னு குரங்கு குட்டி வந்து நிற்குது கேள்வி பதிலுக்கு பதில். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆமாம், இது வந்து பல பேருடைய கவலையாக இருக்கும். எல்லா சாமியும் கும்பிட்டாச்சு, எந்த தெய்வத்தை கும்பிட்டா எங்கள் பிரச்சனை சரியாகும் எங்களுக்கே புரியலை அப்படின்னு சொல்லி. நானும் பார்த்தீங்கன்னா எல்லா சாமியுமே கும்பிடுவேன். நான் என்னை வந்து நான் சர்ச்சுக்கு போகும்போது நீங்கள் கிறிஸ்டினான்னு கேட்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அல்லாப்பா பற்றி பேசும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் முஸ்லீமான்னு கேட்பாங்க. கோயிலுக்கு போகும்போது எதாடா நீ சொல்லுடா இந்துவாடா அப்படி கேட்பாங்க. அதனால பார்த்தீங்கன்னா நான் எல்லா சாமியும் கும்பிடுவேன். நம்பிக்கை தான் நம்மளுக்கு, சரிங்களா? நம்ம வந்து வைக்கிற நம்பிக்கை தான் ஒன்று. நீங்கள் தெய்வத்தை கும்பிட்டாதான், அதே மாதிரி எந்த தெய்வத்தை வந்து நீ என்னை கும்பிட்டாதான் உனக்கு நான் நல்லது செய்வேன் அப்படிலாம் கிடையாது. சாமியை கும்பிடாதவங்களும் நல்லா இருக்காங்க, சாமியை கும்பிடுறவங்களும் நல்லா இருக்காங்க. என்ன ஒரே விஷயம் வந்து நம்மளோட எண்ணங்கள். இப்போ எண்ணம் போல் வாழ்வு அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, நம்மளோட எண்ணங்கள் நம்ம வந்து எல்லாருக்குமே வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ் அப்படின்றது இப்போ நிறைய கோடி கணக்கில் வச்சிருக்கிறவங்களுடைய வாழ்க்கையை பாருங்க, அவங்களுடைய முன்னோர்கள் எல்லாம் எடுத்து பாருங்க, அவங்க வந்து ஆரம்பிச்சு வச்சிருப்பாங்க, சரிங்களா? அப்போ அவங்க கஷ்டப்பட்டு உழைச்சிருப்பாங்க. அந்த எண்ணம் போல் அவங்க வந்து நம்ம நல்லா வந்துருவோம், நம்மளுடைய பிள்ளைங்க நம்மள மாதிரி வந்து எதுக்கும் வந்து ஓட வேண்டியதில்லை, கஷ்டப்பட வேண்டியதில்லை, அவங்களுக்கு நம்ம சேர்த்து வச்சிடணும் இப்படின்னு அவங்க சேர்த்து வாங்க. இப்போ ஒரு சிலர்லாம் பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, எனக்கே தோணும், என்னமோ இவங்க சம்பாதிச்சு சேர்த்த மாதிரி இவ்வளோ பில்டப் பண்ணுறாங்களே, அவங்க தாத்தா பாட்டி தான் சேர்த்து வச்சது அப்படின்னு சொல்லுவேன் நான். அதனால வந்து இப்போ எந்த சாமியும் கும்பிட்டு எனக்கு வந்து எந்த பிரயோஜனமும் இல்லை, நீ எந்த சாமியை தான் கும்பிடுறது அப்படின்றத விட எதுக்குமே கவலைப்படாதீங்க. நான் எப்போவுமே சொல்லுவேன், குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு நீங்கள் வந்து மனசில் நம்மளுக்கு என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ, எது வேணும்னு உங்களுக்கு ஆசைப்படுறீங்களோ அது கிடைச்ச மாதிரி நீங்கள் நினச்சிக்கோங்க. அதுக்குன்னு நான் தொடர்ந்து 48 நாள் ஒரு மண்டலம் நினச்சிட்டேன், 49வது நாள் எனக்கு நடக்கவே இல்லை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணக்கூடாது, சரிங்களா? எனக்கு வேண்டியதை நான் கண்டிப்பாக வாங்கிடுவேன், எனக்கு வேண்டியது கண்டிப்பாக கிடைச்சிரும். அதுக்கு கடவுளும் நான் இந்த பிரபஞ்சமும் எனக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க. கிடைக்கும் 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 அப்படின்றத நினச்சிக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக கிடைக்கும். கிடைக்கலையே, இன்னும் கிடைக்கலையே, அந்த கிடைக்கலையே வேண்டாம், கிடைக்கும் அப்படின்னு சொல்லுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் சாமியை கோச்சிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, அதுக்காக சொல்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா என்னையே கேட்டீங்க, இவ்வளோ ஒரு சில சிஸ்டர் மட்டும் தான் கேட்டிருந்தாங்க, இவ்வளோ சிலை வச்சுருக்கீங்களே அப்புறம் தான் குலதெய்வத்தை மட்டும் கும்பிட்டா போதும்னு சொல்கிறீங்களே, ஒரே கன்ஃபியூஸாக இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லி. நம்ம பூஜை ரூமில் பார்த்தீங்கன்னா எல்லா சாமி சிலையும் வச்சுருப்பேன். இவர் அந்தோணியார் அப்பாவும் இருக்காங்க, சிவபெருமான் அப்பாவும் இருக்காங்க அங்கே. அப்புறம் பார்த்தீங்கன்னா அல்லா சாமிக்காக அவருடைய இது அந்த தோழு அந்த மேட்டு வச்சு சாமி கும்பிட்றேன். இது மாதிரி எல்லா சாமியும் இருக்காங்க. என்னன்னா எனக்கு எல்லாரையும் பிடிக்கும். எனக்கு வந்து சிலை வழிபாடு அப்படின்றதும் அழகழகான சிலை சாமி சிலைகள் வாங்கி வைக்கணும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி பூஜை பண்ணும்போதும் பார்த்தீங்கன்னா நான் குலதெய்வத்தை மட்டும் கும்பிடுங்க அப்படின்றதுனால வீட்டில் பூஜை ரூமில் இருக்கிற அத்தனை சாமியும் கும்பிட மாட்டேன் அப்படின்றதும் கிடையாது. நான் எந்த சாமியெல்லாம் இஷ்டப்பட்டு வாங்கிட்டேனோ அவங்க எல்லார் பேரையும் சொல்லி போற்றி அப்படின்னு சொல்லிடுவேன். மற்றபடி நான் வந்து கோயிலுக்கு போகிறது, இப்போ நம்ம எத்தனை சாமி நான் வீட்டில் வச்சுருக்கேன் அத்தனை சாமி கோயிலுக்கும் நான் டெய்லி டெய்லி போயிட்டு கிடந்தேன்னா ஒரு மாதம் முழுக்க நான் கோயிலுக்கு மட்டும்தான் போகணும். எனக்கு வீட்டு வேலையோ நான் ஆஃபீஸ் வேலையோ பார்க்க முடியாது. அதனால நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்களை நம்ம வாங்கி எப்படி நம்ம வைக்கிறோம், அதே மாதிரி எனக்கு வந்து எனக்கு இந்த தெய்வத்தை பிடிக்கும், இந்த தெய்வத்தை பிடிக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு எந்த தெய்வம் பிடிக்குமோ அந்த தெய்வத்துக்கிட்ட நான் உட்காந்து பேசுவேன். வாராகி அம்மன்லாம் அப்படிதான் எனக்கு கிடைச்சாங்க, அம்மா அமெரிக்கா அம்மா மூலியமா எனக்கு கிடைச்சாங்க. அதனால நான் எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு சாமி சிலை வாங்குறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் நம்ம வீட்டுக்கு வாங்க, நான் உங்களை நல்லா பார்த்துப்பேன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா வாங்க, இல்லைன்னா வராதீங்க அப்படின்னு சொல்லிடுவேன். நானே உங்களை தேடி சிலையை வாங்குறோம் போனாலும் எனக்கு கிடைக்க வேண்டாம், உங்களுக்கு பயமா இருந்துச்சுன்னா அப்படின்னு சொல்லுவேன். அதனால பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்த நிறைய சாமி பார்த்தீங்கன்னா எனக்கு கிஃப்டாக வந்திருந்தாங்க, நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். ஒரு சில சாமி சிலைகள் மட்டும் நான் வாங்கினேன். அந்த சாமி சிலையும் பார்த்தீங்கன்னா முருகர்லாம் அபூர்வமாக எனக்கு கிடைச்சாரு, கோமா தான் கிடைச்சாங்க. அதே மாதிரி நிறைய சாமி இருக்காங்க, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஸோ எனக்கு வந்து எல்லாரையுமே பிடிக்கும், சாமி விஷயம்னு இல்லை எல்லாரையுமே மனுஷங்களை கூட சொல்லுவேன், நான் எல்லாருமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால எல்லார்கிட்டையும் நான் பேசுவேன், எல்லா சாமியும் நான் கும்பிடுவேன். ஆனால் என்னன்னா கோயிலுக்கு போகிறது வந்து நான் எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு மாதம் ஒரு வாட்டி போயிட்டு வருவேன். ரொம்ப இப்போ ரீசெண்டாக கொஞ்ச நாளாக சில மாதங்களாகவே பார்த்தீங்கன்னா அதிகமாக என்னுடைய ஈடுபாடே பார்த்தீங்கன்னா முருகர் மேலே தாவிடுச்சு. எல்லா சாமியும் கும்பிடுவேன், முருகருக்கு வந்து அடிக்கடி லவ் you சொல்லிட்டே இருப்பேன். அதனால எல்லா சாமியும் நீங்கள் கும்பிடுங்க, உங்களுக்கு எந்த சாமி பிடிக்குதோ நீங்கள் கும்பிடுங்க, குலதெய்வத்தை முன்னாடி வச்சு கும்பிட்டுருங்க அவரு.
அடுத்தது அப்பா பல அம்மாக்களுக்கு வந்து இப்போ கை காலெல்லாம் நடுங்கும், ஐயா அடுத்து ஸ்கூல் லீவ் விட போகிறாங்களே, என்ன ஆக போதும் நம்ம நிலமை அப்படின்ட்டு. ஆல்ரெடி சாய் தேவுக்கு லீவ் விட்டுட்டாங்க, ஆனால் 2ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான். இந்த லீவையே நான் எப்படி மேனேஜ் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி இருக்கும். அடுத்து பாப்பா இன்னைக்கு காலையில் இந்த கேள்வியை என்கிட்ட கேட்கும்போது தான் எனக்கு தோணுச்சு, நம்ம அந்த லீவில் என்ன செய்யறதுன்னு யோசிக்கக்கூடாது, இவங்களை என்ன செய்ய வைக்கணும்னு தான் நம்ம யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பாப்பாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லீவு விட்ட உடனே ஒரு ஷெட்யூல் பிளான் பண்ணியிருக்கேன். எந்திரிச்சதுலேருந்து தூங்குற வரைக்கும் இப்படி தான் இருக்கணும்னு நம்ம சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்குன்னு விளையாடுறதுக்கு எந்த தடங்களும் கிடையாது, அவங்க வரைகிறதுக்கு எதுக்குமே தடங்கள் கிடையாது. ஆனால் என்னன்னா பிள்ளைங்க வந்து கொஞ்சம் பெருசாயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து சின்ன சின்ன விஷயங்களை இதை நீ செஞ்சிரு, அம்மாக்காக ஒரு சின்ன உதவி பண்ணு அப்படின்னு அவங்க கிட்ட சொல்லி அவங்களுடைய நேரத்தை அப்படியே நம்ம கொண்டு வந்தோம்னா எல்லாத்தையும் அந்த லீவ்லையும் கற்றுக்குவாங்க. ஸோ இதுதான் நான் பிளான் பண்ணி வச்சிருக்கிறது. அதே மாதிரி நீங்களும் ஒரு ஷெட்யூல் போட்டுக்கோங்க, இவங்க கிட்ட இப்படி இப்படி சொல்லி வச்சிருந்தா அதை பிள்ளைங்களுக்கு பழக்கி கொடுக்கணும்னு இன்ட்ரெஸ்டாக கற்றுக்குவாங்க. நான் அதுதான் நினச்சிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா நானும் உங்களை பார்த்து இனிமேல் சேவிங்ஸ் பண்ணலாம், பணம் வந்து சேமிப்பு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணேன். கொஞ்சம் பணம் சேர்த்தவனே என் புருஷன் எடுத்துட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு காருண்யா பிறந்து ஒரு 5 மாதம், 5 மாதம் இல்லை, அதுக்கு முன்னாடி ஒரு 4 மாசத்துல பார்த்தீங்கன்னா நான் வந்து பியூட்டிஷியன் கோர்ஸ் ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணிட்டு நான் வந்து அந்த கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணிட்டேன். பேசிக் கம்ப்ளீட் பண்ணிட்டு அடுத்து அட்வான்ஸ் கோர்ஸ் போகணும்ல, அதுக்காக நான் என்ன பண்ணேன்னா மகியை கஷ்டப்படுத்தக்கூடாது. அப்போல்லாம் எங்களுக்கு ரொம்ப இது இருந்து பணப்பிரச்சனை நிறைய இருந்தது. அவருக்கு தெரியாம அவருடைய சம்பளத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் நான் எடுத்து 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 வச்சுக்குவேன். இப்படி சேர்த்தது ஒரு 8,000. இந்த 8,000 சேர்ந்ததுக்கு அப்புறமா நான் இங்கே நினைக்கிறேன் 15,000ன்னு சொன்னாங்க. உங்களுக்குன்னா 15,000க்கு நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. மீதி காசை மகிக்கிட்டு இருந்து கொஞ்சம் கேட்டு எப்படியாவது இந்த கோர்ஸ்ல போய் நம்ம ஜாயின் பண்ணிடுவோன்னு அவன் அங்கிருந்து எப்படியும் அபி காசு சேர்த்து வச்சிருப்பான், இந்த சூழ்நிலைக்கு கேட்டா கொடுப்பான்ட்டு எனக்கு முன்னாடி அவரு வந்து கேட்டாரு. உண்மையாவே அந்த காசை அப்படியே தூக்கி கொடுத்துட்டேன். அப்போ வந்து அது தேவையான செலவு. இப்ப மகி வந்து தேவையில்லாத செலவுகள் பண்ணாரு அப்படின்னா கண்டிப்பா என்னதான் நான் லவ் மேரேஜ் பண்ணியிருந்தாலும் அவர் கண்ணுக்கு சில விஷயங்கள் நான் காட்டவே மாட்டேன். ஏன்னா இவங்க வந்து நம்மளுக்கு ஈஸியா 2 பிள்ளைய கொடுத்துட்டாங்க, அவங்கள கரை சேர்க்கணுமே. அதனால நான் வந்து பார்த்து ஒளிச்சு வச்சு இப்படிதான் நான் பண்ணுவேன். ஆனா அதே இது வந்து அவர் வந்து என்னை விட்டுட்டு ஒரு படத்துக்கு கூட போனது கிடையாது. தேவையில்லாம டீ காஃபி குடிக்க மாட்டாங்க. ஒரு கடையில போய் தேவையில்லாம என்னைய விட்டுட்டு நாங்க 2 பேரும் போய் வேணா சாப்பிடுவோம், என்னை விட்டுட்டு போய் இந்த தண்ட செலவு பண்றது இந்த விஷயம்லாம் பண்ண மாட்டாரு. எதுவுமே தேவையில்லாத செலவு பண்ணது கிடையாது. அப்பனா அவர் நம்பி நம்ம கொடுக்கலாமே அப்படின்னு தான். இப்போ உங்களுக்கும் அதே தான் சொல்றேன். உங்களுடைய கணவர் வந்து முக்கியமான தேவைக்கு அந்த பணத்தை கொடுப்பா அப்படின்னு சொல்லி கேட்டாருன்னா நீங்க கொடுக்கறதுல தப்பே கிடையாது. ஆனா தெரிஞ்சோ தெரியாமலோ அறிஞ்சோ அறியாமலோ இந்த ஊதாரி பயலையோ தண்ட செலவு பண்றதையும் குடிகாரனையும் கட்டிட்டோம்னா என்ன பண்றது? அதனால அப்படி தண்ட செலவு பண்றாங்க அப்படின்னா கண்டிப்பா தயவு செய்து அவங்களுக்கு தெரியாம கொஞ்சம் கொஞ்சமா நீங்க சேர்த்து வைங்க. சேர்த்து வைக்கணும்னு நினைக்கும் போது அது கிடைக்கும் போது தெரியாம சேர்த்து வைங்க. ஒன்றும் வழியே இல்லை அவங்க கிட்ட இருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு. அடுத்தது அவ்வளோதான் கேள்விகள். ஏன் இரா மச்சான் இப்படி இப்படின்ற இரா. அடுத்தது பார்த்தீங்கன்னா மாசமாக இருக்கேன் என்னென்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட கேட்டிருந்தாங்க. இந்த விஷயம் வந்து ஃபுட்டு விஷயம் ஃபாலோ பண்ணுங்க, அதை ஃபாலோ பண்ணுங்க, இதை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்கிறதெல்லாம் வந்து கண்டிப்பாக டாக்டர்ஸ் வந்து உங்களுக்கு சொல்லிடுவாங்க, நீங்கள் இதை சாப்பிடுங்க அதை சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே வந்து எனக்கு ரீசெண்டாக ஒருத்தவங்க சொன்ன ஒரு விஷயம், அதனால் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். என்னென்னா அவங்களும் பார்த்தீங்கன்னா லவ் மேரேஜ் தான். அவங்க வந்து மாசமாக இருக்காங்க. அவங்க ஃபஸ்ட்டு ஒரு குழந்தை இதுவாயிடுச்சு, அடுத்து ரெண்டாவது மாசமாக இருந்தாங்க. அவங்க வந்து நான் அப்பயே சொல்லியிருந்தேன், அவங்களுடைய கொஞ்சம் சூழ்நிலைலாம் எனக்கு தெரியும். அப்போ நான் என்ன பண்ணிட்டேன்னா, யாருக்கிட்டையுமே சொல்லாதப்பா நீ மாசமாக இருக்கிறது இப்போதைக்கு யாருக்கிட்டையுமே சொல்லாத. ஏன்னா நிறைய பேர், அதாவது ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளை குழந்தை பிறந்து நல்லா இருக்கட்டும்னு நினைப்பாங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா என்ன இவ கன்சீவ் ஆயிட்டா, நம்ம வீட்டில் இப்படி நடக்கலாம், அது இது நிறைய பேசி ஒரு மாதிரி இருக்கும். அதனால பண்ணாதீங்கப்பா, சொல்லாதீங்கப்பா அப்படின்னு நான் சொல்லிட்டேன். பட் இவங்க பார்த்தீங்கன்னா அவங்களோட ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன் ஒருத்தவங்க கிட்ட சொன்னாங்களாம். அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா வீட்டுக்கு வந்து இது அவங்களுக்கு பிடிச்ச பொருள் சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு வந்து, நான் அப்புறம் சாப்பிட்றேன்னு இந்த புள்ள சொல்லியுமே இல்லை, இப்பயே நீ சாப்பிடு, என் கண்ணு முன்னாடி நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லி சாப்பிட்ருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா செக்கப் போகும்போது இதை குழந்தைக்கு ஹார்ட் பீட் இல்லை, அதனால நீங்கள் இது பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு சொன்னாங்க, அபார்ஷன் பண்ணுங்கன்னு. எனக்கு மனசே ரொம்ப கஷ்டமா போச்சு, என்னடா அப்படின்னு சொல்லி. அதனால இதுதான் மாசமா இருக்கிறவங்க யாராவது என்கிட்ட பேசினா நான் இப்பெல்லாம் சொல்றதே இதுதான், யார் எது கொடுத்தாலும் தேவையில்லாம நீங்க வாங்கி சாப்பிடாதீங்க. உங்க வீட்டுல உங்க கணவர் கொடுக்குறாரா, உங்களுக்கு நம்பிக்கையான ஆளுங்க கொடுக்குறாங்களா, அவங்க கொடுக்கறத மட்டும் சாப்பிடுங்க. டாக்டர் என்ன சொல்றாங்களோ அதை ஃபாலோ பண்ணுங்க. யார் எது கொடுத்தாலும் நம்ம வாங்கி சாப்பிடலாம், பாசத்தில் தானே கொடுக்குறாங்க அப்படின்றத பண்ணாதீங்க. எல்லாரும் பாசமா இருக்கலாம், பட் கடவுள் ஒரு வரப்பிரசாதமா நம்மளுக்கு கொடுத்த ஒரு விஷயத்த நம்ம பொக்கிஷமா பார்த்துக்கணும். அதனால இனிமேலாவது இப்படி சாப்பிடாதப்பா அப்படின்னு நான் சொன்னேன். ஸோ அது மாதிரி உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா மாசமா இருக்கும் போது உங்களுக்கே சில பேர் தெரியும்ல, இவங்க நம்மளை ஹர்ட் பண்ணாங்க, இவங்க நம்மகிட்ட இப்படி பேசினாங்க கஷ்டப்படுத்துற மாதிரின்னு. அந்த மாதிரி இருக்கிறவங்கள ஏதாவது கொடுத்தா தயவு செய்து வாங்கி சாப்பிடாதீங்க. கடவுள் புண்ணியத்தில் நல்லபடியாக குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் ஜாலியாக நம்ம வீட்லயே பிடிச்சதெல்லாம் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அதனால எதை பத்தியுமே நீங்க கவலைப்படாதீங்க, சரிங்களா? இதுதான் நான் மாசமா இருக்கிறவங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். மற்றபடி ஹெல்தி ஃபுட் எடுக்கணுன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். தண்ணி வந்து தேவையான அளவு குடிங்க. ஏன்னா தண்ணியும் நம்ம குடிச்சிட்டே இருக்கணும். அது இந்த வெயிலுக்கு நீங்க தண்ணி அதிகமாக குடிக்கணும். ஸோ தேவையான அளவு எடுத்துக்கோங்க. சந்தோஷமா இருங்க. மாசமா இருக்கும்போது ரொம்ப முக்கியம், சந்தோஷமா இருங்க. ரொம்ப சில பேருக்கு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாலுமே வயிற்றுல வந்து குழந்தைக்கு ஒண்ணுமே ஆகாது. சில பேருக்கு சின்ன விஷயம் எதனா செஞ்சாலுமே எதனா ஆயிடுச்சு அப்படின்றாங்க. அதனால அந்த விஷயத்துலலாம் சேஃபாக இருந்துக்கோங்க, அவ்வளோதான். ஸோ நீங்கள் இப்போ மாசமா இருக்கீங்க அப்படின்னா சூப்பராக அழகான லட்டு குட்டி ரசகுல்லா மாதிரி உங்களுக்கு கிடைப்பாங்க. என்ஜாய் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ வந்து இவ்வளோ தான். இந்த வீடியோவை பார்த்த வரைக்கும் நன்றி. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காம நம்மளுடைய ஆஃபரும் யூஸ் பண்ணிக்கோங்க. கமெண்ட்ல எல்லா டீட்டெயிலும் பின் பண்ணுறேன். Thank you, bye.